யாழ்ப்பாணம் நைனாதீவை புறப்படமாகவும் நீர்வேலியை வதிவிடமாகவும் தற்போது பிரான்சை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு உலுகேசு நாகராசா அவர்கள் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற உலுகேசு சின்னம்மா தம்பதியினரின் மூத்த மகனும் முதலிக்குட்டி சேதுப்பிள்ளை தம்பதியினரின் அன்பு மருமகனும் விஜயலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும் தயந்தன் சயந்தினி ஆகியோரது பாசமிகு தந்தையும் நந்தகுமாரி மயூருணி ஆகியோரது மாமனாரும் அபிலாஷினி பிருத்வின் அபிருக்ஷன் அக்ஷிதன் ஆகியோரது அன்பு பேரனும் தங்கம்மா காலம் சென்ற ராசரட்னம் உலகநாதன் அன்னபூரணி நாகேஸ்வரன் மகேஸ்வரன் மனோகரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும் காலம் சென்ற அன்னலட்சுமி வேலாயுதம் பாலு ஜெயலட்சுமி குமாரசாமி ராஜ்குமார் மாலா மோகனா காயத்ரி தினுஷா ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.